எங்களுடைய காணொலியை பார்த்துட்டு எங்களுக்கு 20,000 ரூபாய் பணம் வந்திருந்தது. நிவாரண மொத்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 பேக்கேஜஸ் இருக்குது நம்மள்கிட்ட. நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்போ இதை எடுத்துக்கொண்டு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட. வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறதுல சந்தோஷம். எங்களுடைய காணொலியை பார்த்துட்டு எங்களுக்கு 20,000 ரூபாய் பணம் வந்திருந்தது. நிவாரண பொதிகளை தயார் செஞ்சு கொடுக்க சொல்லி வந்து பேரை வந்து குறிப்பிட வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. அதோட வந்து அந்த பணத்துக்கான பொருட்களையும் நாங்கள் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கோம், ஒரு அந்த நிவாரண பொதிக்கு எவ்வளோ முடிஞ்சது என்றதையும் விளக்கமாக காட்டுறேன். அதோட வந்து நாங்கள் ஒரு இடத்த பேசிட்டோம். அந்த இடத்துக்கு தான் நாங்கள் அந்த நிவாரண பொதிகளை கொண்டு போய் கொடுக்க போகிறோம். ஸோ நாங்கள் இதுக்கப்புறம் அந்த பொருட்களை பார்த்துட்டு எப்படி அந்த இடத்துக்கு போயிட்டு அதை கொண்டு நாங்கள் உரிய இடத்த கொண்டு சேர்க்கணும். இதுதான் இன்றைய டாஸ்க். வந்து காணொலியை பாருங்கள். வாங்க, என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கோம், அதோட வந்து எவ்வளோ முடிஞ்சதுன்றதையும் விளக்கமாக சொல்கிறேன். வாங்கண்ணே. ஃபைனலி நாங்கள் எல்லா பொருட்களையுமே உள்ளே கொண்டு வந்தாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஒரு பொதியில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு பேக்கேஜுக்கு வந்து 2500 ரூபாய் முடிஞ்சது ஒரு பேக்கேஜுக்கு. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரஸ்க் பேக்கெட், அதுக்கப்புறம் வந்து ஒரு தேயிலை தூள் பேக்கெட், அதோட வந்து சோயா, அதுக்கப்புறம் வந்து பருப்பு 1 கிலோ. ஓகே, இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் சோப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து சீனி 1 கிலோ இருக்குது. அதில் வந்து 5 கிலோ அரிசி இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா மக்களே, ஒரு பேக்கேஜுக்கு வந்து 2500 ரூபாய் முடிஞ்சது. அதாவது இதுக்குள்ளே 5 கிலோ அரிசி, சீனி 1 கிலோ, அதுக்கப்புறம் சோயா, அதுக்கப்புறம் வந்து தேயிலை, ரஸ்க், சோப், அதுக்கப்புறம் பருப்பு. மொத்தமாகவே இவ்வளோத்துக்கும் 2500 ரூபாய் முடிஞ்சது. மொத்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 பேக்கேஜஸ் இருக்குது நம்மள்கிட்ட. ஸோ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்போ இவ்வளோ பொருட்களையும் எடுத்துக்கொண்டு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம். இதுக்கு முதல்ல ஒரு அண்ணாட்ட நான் கதைச்சிட்டேன். ஸோ அந்த இடத்துக்கு தான் இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்து கொண்டு போக போகிறோம். இது அந்த பில்லை தாங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா மக்களே வந்து காட்டுங்க. அது இதான் அந்த பில்.
பொருட்கள் வாங்கினதுக்கான பில் இதுதான். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் டோட்டலாக 20,160 ரூபாய் முடிஞ்சிருக்கு மொத்தமாக இவ்வளவு பொருட்களுக்கும். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை உரிய இடத்துல கொண்டு போய் சேர்க்க போகிறோம். இது வந்து ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து காணொலியை பாருங்கள், வாங்க போவோம். என்ன மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆட்டோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இந்த பொருட்கள் அங்கெல்லாம் இருக்குது, அப்படியே அதை காட்டுங்க. அதுவும் ஸோ பொருட்கள் எல்லாம் ரெடி. இப்போ என்ன செய்கிறோம், நாங்கள் போயிட்டுருக்கோம். எல்லா வழியிலும் ஒரு அண்ணா நிற்கிறார். அந்த அண்ணாவை நாங்கள் கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் வேட்டுச்சேனை ஒன்று ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் கொண்டு கொடுக்க போகிறோம். அந்த அண்ணாவும் சொல்லியிருந்தார் அந்த இடத்துல தான் வந்து நிறைய பேர் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி. ஸோ அதை கருத்தில் கொண்டு தான் நாங்கள் அந்த இடத்துக்கு போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள். அங்கே போயிட்டு சந்திப்போம்னு சொல்ல மாட்டேன். இடையில எதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் அதையும் காட்டுவேன் உங்கள்கிட்ட, பாருங்க. என்ன இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய வானம் வருது, பயமாக இருக்கு, கொண்டு விட்டுருவாங்கன்னு சொல்லி எதுவும் கவனமாக தான் போகணும். என்னடா அது பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த பாதையெல்லாம் தண்ணி இருந்திருக்கும். என்ன இந்த மட்டத்து தண்ணி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான். ஓ,
எந்த மட்டத்துக்கு அது இருந்திருக்கும்?
அது வந்து இதில் கூட இருந்தது எது ஓ, எது மட்டும் இருந்துச்சு தெரியும் எனக்கு.
கூட இருந்ததா?
ஆனால் இருந்தது தண்ணி கூட அந்த ரெண்டு வரைக்கும் இருந்து வாய்ப்பு இருக்கு.
நான் ரெண்டு அந்த அந்த அளவுக்கு இருந்திருக்கணும் என்ன.
ஓ, ரெண்டு அப்படி தான் இருக்குது வாய்ப்பு இருக்குது.
ஸோ அந்த அளவுக்கு தண்ணி போயிருக்கு இந்த ஏரியாவில். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி போனதுக்கான அறிகுறியே இல்லாமல் இருக்குன்னு.
ஏன்னா அவ்வளோ வெயில்
வெயில் கூட இந்த பக்கம்
வெயில் இப்போ இப்பயும் வெயில் இருக்கு, சரியான வெயில். அங்கெல்லாம் வெயிலே வெயில நாங்கள் கேட்டு தவம் தவம் இருந்தடாப்பா. கிட்டத்தட்ட அப்படி தான் தவம் தான் இருந்த வெயில் வெயில்
இருந்த வெயில் எப்படா வரும், வெயில் எப்படா வரும்னு சொல்லி. இங்கே இங்கே இருக்காது. இந்த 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 இடத்து பேர்
எதுக்குள்ளேயும் போய் தண்ணி அடிக்கலாம் பார்த்தோம்.
இதெல்லாம் கிளியர் பண்ணியிருக்காங்க. இங்கெல்லாம் வந்து ஆத்து வாழை மேலுக்கு வந்திருக்கு.
ஆற்று வலையெல்லாம் மேலுக்கு வந்துருக்கு. அப்போ
இதெல்லாம் மூடிட்டு நான் வீடியோ பார்த்தேன். வீடியோ பார்த்ததுலாம் எனக்கே தெரியும்டா இந்த அளவு தண்ணி போயிருக்குது. அந்த 1.6 அந்த லிமிட்டுக்கெல்லாம் தண்ணி போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் போக இருக்கு ரெண்டு வரைக்கும் மேக்சிமம் ரெண்டு ஒரு ரெண்டு போல் அடி ஒன்று ஒன்று 6 கிட்ட வந்துருக்கு வாய்ப்பு.
நல்ல பிரசாந்தனா மீட் பண்ணியாச்சு. வணக்கம் பிரசாந்தனா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி. என்ன பிரச்சனை நல்ல சும்மா. நீங்கள் எப்படிங்க? மிச்ச காலத்துக்கு அப்புறம் சந்திக்கிறோம்.
ஓ, நான் நல்ல சுகம். இந்த பிளான் போட்டதுக்கப்புறம் முதலாவதாக நான் கால் பண்ணி கதைச்சது பிரசாந்த் அண்ணா தான். ஏன்னு சொன்னால் பிரசாந்த் அண்ணா இருக்கிற இடம் வெல்லாவெளி. அவருக்கு கொஞ்சம் தெரியும் எந்தெந்த ஏரியாவில் வந்து வெள்ள பாதிப்பு அதிகமாக இருந்தது, அவங்க அந்த இடத்துல வந்து மக்கள் கஷ்டப்படுறாங்களா ரெண்டு அவருக்கு தெரியும்.
மிச்ச கஷ்டமான
ஸோ முதல்ல பிளான் பண்ணியிருந்த வேட்டுச்சேனை என்னென்னா வேட்டுச்சேனை பிளான் பண்ணியிருந்த
வேட்டுச்சனி என்ன சொன்னால் ஃபுல்லாக அது வந்து ஃபுல்லாக சூழப்பட்டுள்ளது தண்ணிகளால் ஃபுல்லாக.
தண்ணியா
இப்போ கடுமையான பாதிப்பு ஏன்னு சொன்னால் அவுட் ஆகி போயிடல ஒரு இடத்துக்கு
கடுமையான பாதிப்பு போயிடாது. அண்ணா வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்க தான், அதாவது வாழ்வாதாரத்துக்கு மிகவும் கஷ்டப்படுறார்கள், பின்தங்கிய இடத்துல இருக்காக்களை வந்து நாங்கள் கால் பண்ணி சொன்னதுக்கப்புறம் தேடி இருக்காரு.
கஷ்டப்பட்டாங்க.
தேடி கால் பண்ணி கதைச்சி அவங்கள வந்து கொஞ்சம் பேரை வந்து ஃபைன் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நான் ஜாது அதுக்கப்புறம் பிரசாந்த் அண்ணா எல்லாரும் போயிட்டு அந்த இடத்துல வந்து அந்த பொதிகளை வந்து பார்த்துட்டு என்ன
ஃபைன் பண்ணி வச்சு பார்ப்போம். நீங்கள் மிச்சமாக அந்த இடத்துல வந்து பாருங்கள். பார்த்தோன்னா உங்களுக்கு எந்த சூழ்நிலை இருக்கிறதுகளை விளங்கி கொள்ளதான் இருக்கும்.
ஸோ தெரியும் தானே என்ன விளங்கும்.
நம்ம எல்லாரையும் அதை செய்யலாதானே.
ஸோ நாங்கள்
நான் எனக்கு தெரிஞ்சதை எடுத்துருக்கேன். மற்ற நீங்கள் அவடத்தை பார்க்கக்குள்ள உங்களுக்கும் சுச்சுவேஷன் விளங்கும்.
அடுத்துருக்கீங்க தெரியும் தானே என்ன இல்லைங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பொதிகளை வந்து அவங்ககிட்ட கையளிச்சுட்டு நம்மளும் போவோம் என்னென்ன.
ஆமாம், அடுத்த இடத்துக்கு போய் பார்ப்போம்.
ஸோ நம்ம இப்போ என்ன செய்வோம், இடத்துக்கு போயிட்டு பொதிகளை கொடுப்போம் என்ன.
ஓகே, நிவாரணம் கொஞ்சம் ஓகே.
சரி வாங்க.
வெள்ளத்தால் கஷ்டப்பட்டு அப்போ காட்ட சொன்னது அது நான் 2-3 குடும்பத்தில் காட்டிட்டு வரேன்.
ம் இந்தாங்க அக்கா.
ம்
ம் சரி அக்கா, வாங்க போவோம்.
சரி
முதலாவது பொதியை வந்து கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ அடுத்த இடத்துக்கு போகிறோம் வாங்கண்ணா.
சரி ஓகே.
அது அடுத்து வந்து இந்த ஏரியாவுக்குள்ளால போவோம்.
ஓ இந்த வார பெண்டால் விடுங்களா?
ரைட் சைட் போடவா?
ஓ ஆமாம், ரைட் சைடு.
ஓகே,
இந்த வார வீடா?
இதா அடுத்த பொதிகளை எடுத்துட்டு வீடு போகிறோம்.
ஓ இந்த கௌரி அக்கா இல்லையா? பேங்குக்கா என்னட்டு சொன்னால் இவங்க கொஞ்சம் பொடியனால் கொஞ்சம் பொதி கொண்டு வந்துருக்கிறாங்க வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டார்கள். 2-3 குடும்பத்தை காட்ட சொன்னவங்க தான். சரி நீங்கள் வாங்கிடுங்களேன்.
ம் இந்தாங்கம்மா. சரி அம்மா.
சரி,
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே இந்த இடத்துலையும் தண்ணி பிடிச்சிருக்கு அந்த ஓரத்துல எல்லாம். என்ன கொடுத்தாச்சு. இனி அடுத்த இடத்துக்கு போகிறோம் நம்ம இப்போ. ஆனால் அடுத்த இடம் எங்கே இருக்குது?
அடுத்த இடம் கொஞ்சம் எந்த ரோடு போகிற கஷ்டம் ஐயா, வெட்டி எடுத்தால் தான் சரி.
நம்ம யூட்டன் போடுவோம், பிரச்சனை இல்லை, யூட்டன் போடுவோம். இந்தாங்கக்கா.
நன்றிண்ணா.
ஓகேம்மா, சரியா வாரம்மா.
பாரம்மா.
சரி ஓகே. இப்போ இன்னும் மீதம் இருக்க எத்தனைண்ணா? 8ல் 3 போனால் 5 இருக்குது.
இல்லைன்னா 3 5 இருக்கு.
ஸோ 5 நம்ம கொடுத்து முடிச்சா சரி.
ஓ அது நம்ம
வாங்கண்ணே. மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்னொரு இடத்துக்கு போனோம். அதாவது 4வது பொதியை கொடுக்கறதுக்காண்டி போனோம். அந்த இடத்துல வந்து அந்த அம்மா இல்லை. இப்போ என்ன செய்கிறோம்னு சொன்னால் வேறு இன்னொரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
எங்களுக்குள்ளார எடுங்களா?
இந்த வலது பக்கம் போடவா?
ஓ ஆமாம் ஆமாம், அவக்கு சரியா தண்ணி குடிக்கிற அந்த இதுக்குள்ளால எல்லாம் அவன் தனியே தான். அவன் ஓ தனியே தான்.
தனியாக இல்லைண்ணே, இனிமேல் என்ன கொடுத்து விடுவோம், பிரச்சனை இல்லை.
ப்ளஸ் சைட் பத்து
எந்த வீடு அண்ணே?
நீங்கள் எடுங்களேன். இந்த வார வீடா?
அம்மா இந்தாங்கம்மா.
ஆ சரி.
சரி,
ம் நன்றி அம்மா. சரியா வாரம்மா. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே நாங்கள் வெள்ளாவெளியில் ஒரு 4 இடத்துல அந்த பொதிகளை கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வேத்துச்சேனையை நோக்கி போயிட்டு இருக்கோம். என்ன கொடுக்குறதுக்காண்டி
கொஞ்சம் மிச்சம் அவங்க கொஞ்சம் அதில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துருவோம். மற்ற வரைக்கும்.
இருக்கிறாங்க, அவங்கள கொண்டு கொடுப்போம். ஏன்னு சொன்னால் நாங்கள் சொல்லியிருப்போம் 8 பொதிகளை கொண்டு கொடுத்தா வந்து மனஸ்தாபமாகும்னு சொல்லி. ஆனால் நாங்கள் வெள்ளாவளிக்குள்ள பார்த்ததுல ஒரு 4 பேருக்கு எங்களால் கொடுக்க முடிஞ்சது. இப்போ அந்த பொருட்களை கொடுக்குறவங்களும் அதுக்கு ஏற்றவங்களா இருக்கத்தானே வேணும். என்ன சும்மா எல்லார்ட்டையும் நம்ம கொடுத்தா இப்போ கஷ்டப்படுறவங்களை கிடைக்காம போயிடுமன்றதுக்காக வேண்டி ஓகே 4 பார்சலாக இருந்தாலும் கொஞ்சம் இதாக நாங்களை கொண்டு கொடுப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்டூர் பாதை ஊடாக நாங்கள் போயிட்டுருக்கோம். இந்த ஏரியாவில் வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருந்தாங்க. அதாவது பயணம் செய்கிறதுக்கு 27ஆம் தேதி அந்த டைம்ல எல்லாம் இந்த ஏரியாவில் பயணம் செய்ய இயலாத அளவுக்கு தான் இருந்தது. என்னென்னா என்ன தண்ணீரை மட்டம் கூட இருந்தது.
ஓம் ஐயா, ஏன்னா
எத்தனை அடி?
இந்த தண்ணீர் மட்டம் வந்து இருந்தது ஒரு 4-6 அடி கிட்ட இருந்தது.
6 அடி தண்ணி இந்த ஏரியாவுக்குள்ளே இருந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால்
ஃபுல்லாக பாதுகாப்பு படை போட்டிருந்தீங்களே அமைக்கிறாங்களோ ஒருத்தரையும் அவுட் பண்ண விடல.
உடல்ல வேளாண்மையெல்லாம் அழிஞ்சு போயிட்டு.
கடுமையாக தம்பி தண்ணி மிச்சம் ஒரு கிழமைக்கு கூடல் வனண்டது.
ம்
அது இப்போதான் கொஞ்சம்
வேளாண்மையெல்லாம் போயிட்டு என்ன நான் இந்த ஏரியாலாம் திரும்ப மேல எடுக்கல அண்ணா.
கஷ்டமே. ஏன்னா திரும்பவும் மழை வெள்ளங்கள் பாதிக்கப்படும் தானே இன்னும்.
ம் இன்னொரு இது மழை இருக்குது தானே அண்ணா, டிசம்பர் மாதம் மழை அது பெய்யுமா?
ஆமாம், டிசம்பரில் மழையான்றது கொஞ்சம் பெய்யாம கொஞ்சம் பின்தங்கி இருக்குதான் மழை. ஆனால் கட்டாயம் பெரும் வெள்ளம் ஒன்று இருக்குது.
ஆ இருக்கு. சரி சரி, இதுக்குள்ளாமே போகணும்.
இதுக்குள்ள
நான் இதுக்கு முதல்ல இங்கே வந்திருக்கேன் பேத்து சேனைக்கு.
வந்துருக்கீங்கன்னு என்னன்னு சொன்னால் இதெல்லாம் ஃபுல்லாக இந்த வளர்ச்சி இந்த ஊரே தண்ணி நின்றது ஏரி.
ஓ முதல்ல வந்திருக்கேன். கனகால தண்ணியில் தாழ்ற ஏரியா தானே.
ஏன்னா பழமையான தண்ணி என்ன சொன்னால் அவுட் ஆகினே அந்த வெள்ளாவளி அந்த ஸ்கூல் அங்கே தான் வாரவங்க.
பாரம் பாரம் அண்ணா.
ஆனால் இந்த முறை கடும் இது வந்து கேல அவுட் பண்ணி கொடுப்போம்மா.
யார் இந்தம்மாக்கா?
ஆமாம்
இந்தாங்கம்மா. சரியா? அடுத்த கொண்டு தாங்க.
சரியா.
அதுவும் நீங்கள் ஒரே குடும்பம் ஐயா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே குடும்பம் தானே?
இல்லை அது
வேற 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 ஆக்கலாம்.
இல்லை இல்லை ஐயா கொஞ்சம் அங்கால கொடுக்க போகிறோம், கொடுத்துட்டு வாரேன்.
அம்மா இந்தாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அந்த பொம்பளை
அந்த அக்கா கொண்டு கொடுப்பாங்க. அந்த மற்ற
நானும் கஷ்டப்பட்டு வாரேன். சரியா, ஒன்றை மட்டும் கொடுத்து போட்டு விட்றேன்.
இந்தாங்க.
சரி ம் எடுப்போம்.
சரியா?
என்ன
ஓகே. ஓ பார்த்தீங்கன்னா மக்களே, அந்த இடத்துல அந்த ஐயாவும் அம்மாவும் ஒரே குடும்பம் என்ன?
ஆமாம் ஐயா, அந்த அம்மா சொல்கிறாவோ இல்லை இப்படி நீ சும்மா என்றாவோ.
ம் ஆ பார்த்தீங்களா? அப்போ அதை வந்து பொருளை கொடுக்குறேன்னா கொஞ்சம் தேவையானவர்களை கொடுத்தானே இல்லை உண்மை
எல்லாம் வந்து தம்பி நம்ம யோசிச்சு கொடுக்கணும். நம்ம அங்கே கொடுத்துட்டு போட்டு மற நாளைக்கு சொல்லுவாங்க அப்போ எல்லாம் ஒரே குடும்பத்துக்கு கொடுங்க, அதெல்லாம் விசாரிக்காம சரியில்லையா அப்படி.
கொடுத்தாண்டு. ஓ ஸோ இங்கே
ஏன்னா நம்ம கஷ்டப்பட்ட ஆக்களை தான் நம்ம கொடுக்கணும்னு சூஸ் பண்ணிக்கோம். அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்டு போனால் நமக்கு ஒரு மன திருப்தி இருக்கும் ஐயா.
உண்மை சரிதான், மன திருப்தியும் பலனும் கிடைக்கும் உண்மைக்கும்.
உண்மையான வேறு
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல அந்த ஐயா நான் கொடுக்காத காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஐயா வந்து ஒரே குடும்பம், அந்த ஐயாவும் அம்மாவும் ஒரே குடும்பம். அந்த அம்மாவுக்கும் கொடுத்தாச்சு. ஸோ அந்த ஐயாவுக்கும் கொடுக்க இயலாதானே, அதுக்காக வேண்டி தான் நான் கொடுக்கல.
விஷயம் முடியுது.
சரி அண்ணா.
பாரா.
ஓகே மகளே, அந்த பொதிகள் எல்லாத்தையும் உரிய இடத்துல கொண்டு போய் சேர்த்தாச்சு. என்னென்னா 8 நிவாரண பொதிகள் கொண்டு வந்தாங்க.
ஆமாம்.
அதெல்லாம் 4 வந்து வெள்ளாவில் கொடுத்துருந்தோம், இன்னொரு 4 வந்து வேற்றுச்சேனை என்ற ஊரில் வந்து கொடுத்துருந்தோம்.
அடுத்து நீங்கள் இப்போ வந்து பார்த்தபடி அவங்களுக்கு மற்ற மற்ற இதுகளையும் விளங்கி கொள்கிற மாதிரி இருக்கும்.
ம்
ம்
இப்போ திரும்பியும் ஒரு உதவிக்கிறாங்க நீங்கள் செய்யக்குள்ள இதையும் காட்டி கஷ்டப்பட்டதில் உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டதுகளை நீங்கள் உங்களோட கண் கூட பார்த்துருப்பீங்க.
ம்
திரும்ப வரக்குள்ள எந்த தொடர்பு இல்லாமல் நீங்களும் செஞ்சு கொள்ளலாம்.
செஞ்சு விடலாம். எங்களால் முடிஞ்சது கிடைச்ச நிவாரண பொதிகளை ஒரு இடத்துல கொண்டு சேர்த்துட்டோம், முடிச்சிட்டோம்.
சேர்த்து முடிஞ்சுதான் எங்களோட வேலையை.
அந்த வகையில் அந்த நிவாரண பொதியை வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்கு உதவியாக இருந்த அண்ணாவுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
பெயர் குறிப்பிட விரும்பலை, சொல்ல தேவையில்லைன்னு சொல்லிட்டாரு.
அவருக்கு பேர் சொல்ல தேவையில்லை.
அதனால் வந்து அவருக்கு மனமார்ந்த நன்றி.
இந்த இடத்த நானும் அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிஞ்சு கொள்கிறேன். இந்த வகையில் நீங்கள் செஞ்சது பெரிய உதவி என்ன, அந்த கஷ்டப்பட்டதுகள் ஒரு கிழமைக்காக மேக்சிமம் சாப்பிடும் அந்த இதுகளை.
ம் ம் சாப்பிடலாம்.
கட்டாயம் சாப்பிடு.
மிக்க நன்றி அண்ணா.
அந்த அளவுக்கு கிடைச்சதுமே சந்தோஷம். எங்களோட காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை எவ்வளோ போடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.